வணக்கம். இது Tamilan24 தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் 2021 மறுமலர்ச்சியின் புதிய தொடக்கமாக இருக்கும், மக்ரோன் நம்பிக்கை. உலகிலே முதல் நாடாக புத்தாண்டை கொண்டாடியது நியூசிலாந்து. சுவிட்சர்லாந்தில் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டவர் திடீர் மரணம். அவசரகால பயன்பாட்டுக்கு பைசர் தடுப்பு மருந்துக்கு உலக சுகாதார அமைப்பு அனுமதி. புத்தாண்டு பிரார்த்தனையில் போப் ஆண்டவர் பங்கேற்பு இல்லை. ஐரோப்பிய கூட்டமைப்புடனான இங்கிலாந்து வர்த்தக ஒப்பந்தம் சட்டமானது. 2020ஆம் ஆண்டின் போற்றப்படும் நபர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த ட்ரம்ப், மிச்சேல் ஒபாமா. இனி இந்த உணவுப் பொருட்கள் கிடையாது. பிரெக்சிட் தொடர்பில் உணவகங்கள் விடுத்துள்ள எச்சரிக்கையால் பிரித்தானியர்கள் அதிர்ச்சி. தனிமைப்படுத்தலிலிருந்து தப்பிய பிரித்தானியர்கள் தொடர்ந்தும் தேடும் சுவிஸ் நிர்வாகம். இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் 2021 மறுமலர்ச்சியின் புதிய தொடக்கமாக இருக்கும், மக்ரோன் நம்பிக்கை. ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இங்கிலாந்தின் இறுதி வெளியேற்றத்துக்கு முன்னதாக மாநில தலைவர்கள் மக்ரோன் அவர்களுடன் எங்கள் எதிர்கால உறவை ஒழுங்கமைக்க எங்கள் நலன்களை பாதுகாக்கும் ஒப்பந்தத்தின் அவசியத்தையும் எடுத்துரைத்தார். எங்கள் அண்டை நாடு, எங்கள் நண்பர், எங்கள் நட்பு நாடு என்று இருக்கின்ற இந்த நாட்டை பற்றி இந்த பிரெக்சிட் ஐரோப்பிய நோயின் குழந்தை, வலுவான தன்னாட்சி மற்றும் ஐக்கிய ஐரோப்பாவை விரும்புவதாக தெரிவித்த இமானுவேல் மக்ரோன் ஜெர்மனியையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிற உறுப்பினர்களையும் அண்மைய மாதங்களில் ஒற்றுமை மற்றும் பாரிய மீட்பு திட்டத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலம் அதன் விளைவுகளை எதிர்கொள்வதை சாத்தியமாக்குவதில் அவர் வெற்றி கொண்டதாக தெரிவித்துள்ளார். இரண்டு வாக்குறுதிகளுடன் பாதுகாப்பு மற்றும் சுகாதார நிலைமைகளுடன் நான் யார் கூடவும் விளையாட விடமாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தடுப்பூசி மருந்துகளால் மேற்பார்வையிடப்படுகின்ற மற்றும் நியாயமற்ற தடுப்பூசி மந்த நிலையை அமைக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி வருகின்ற மாதங்களில் விரும்புகின்ற ஒவ்வொரு பிரெஞ்சுக்காரருக்கும் தடுப்பூசி போட வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் வசந்த காலம் வரை தொற்று நோய் நம்முடைய நாட்டின் வாழ்க்கையை எடை போடும் என்று இமானுவேல் மக்ரேன் குறிப்பிட்டுள்ளார். எங்கள் இளைஞர்களிடையே நம்பிக்கை இருப்பதாகவும் சமூக தொடர்பை இழந்தவர் என்றும் அவர்களிடமிருந்து மிகவும் பலவீனமான எங்கள் முன்னோர்களின் உயிரை காப்பாற்ற தியாகங்களை நாங்கள் செய்தோம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நம்முடைய தேசம் இந்த ஆண்டு அத்தகைய ஒற்றுமையுடனும் பின்னடைவுடனும் சென்றுள்ளது. எதையும் எதிர்க்க முடியாத 2021ஆம் ஆண்டில் சுகாதார, பொருளாதார மற்றும் சமூக பயங்கரவாத அல்லது காலநிலை நெருக்கடிகளை நாங்கள் எதிர்கொள்ள முடியும். அது முயன்றால் முடியும் என்று உறுதியுடன் நம்பிக்கையுடன் ஜனாதிபதி வாழ்த்தினை தெரிவித்துள்ளார்.
உலகிலேயே முதல் நாடாக புத்தாண்டை கொண்டாடியது நியூசிலாந்து. உலகிலேயே முதலாவதாக சூரியன் உதிக்கும் நியூசிலாந்து நாட்டில் 2021ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறந்தது. கொரோனா வைரஸின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் மக்கள் 2021ஆம் ஆண்டை சிறப்பாக வரவேற்றுள்ளனர். அந்த வகையில் நியூசிலாந்தில் புத்தாண்டு பிறப்பை மக்கள் வான வேடிக்கையுடன் வரவேற்றனர். சுவிட்சர்லாந்தில் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டவர் திடீர் மரணம். சுவிட்சர்லாந்தில் லோசன் மண்டலத்தில் உள்ள முதியோர் காப்பகத்தில் இருப்பவர்களுக்கு கொரோனா தடுப்பூசி போடப்பட்டது. இதில் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்ட ஒரு முதியவர் ஊசி போட்ட சில மணி நேரத்தில் மரணமடைந்துள்ளார். தடுப்பூசி போட்ட பிறகு அடிவயிற்றிலும் சிறுநீர் குழாய் பகுதியிலும் வலி இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் திடீரென்று மரணமடைந்தார். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் கொரோனா தடுப்பூசி போட்டுக் கொண்டதுக்கும் முதியவர் மரணத்துக்கும் நேரடி தொடர்பு எதுவுமில்லை என்று சுவிட்சர்லாந்து நாட்டின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. 91 வயதான அந்த முதியவர் ஏற்கனவே மருத்துவ சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அவர் இயற்கையாகவே மரணமடைந்திருக்கிறார். கொரோனா தடுப்பு மருந்துக்கும் அவருடைய மரணத்துக்கும் தொடர்பு இல்லை என்று மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவசரகால பயன்பாட்டுக்கு பைசர் தடுப்பு மருந்துக்கு உலக சுகாதார அமைப்பு அனுமதி. உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற செய்தியொன்றில் பைசர் மற்றும் பயோஎன்டெக் தடுப்பு மருந்துகளை அவசரகால பயன்பாட்டுக்கு உபயோகப்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் இந்த முடிவால் பைசர் மற்றும் பயோஎன்டெக் தடுப்பு மருந்துகள் முதன்முறையாக அவசரகால பயன்பாட்டுக்கான அனுமதியை பெற்றுள்ளன. இதனால் உலகம் முழுவதிலும் உள்ள பல்வேறு நாடுகளும் உடனடியாக இவற்றுக்கு ஒப்புதல் வழங்கி தடுப்பு மருந்துகளை தேவையான அளவுக்கு இறக்குமதி செய்து கொள்ள முடியும். நாட்டில் தேவையான பகுதிகளுக்கு அவற்றை விநியோகித்துக் கொள்ளவும் முடியும். புத்தாண்டு பிரார்த்தனையில் போப்பாண்டவர் பங்கேற்பு இல்லை. போப்பாண்டவர் பிரான்சிஸ் கடுமையான முதுகு வலியால் அவதிப்பட்டு வருகின்ற நிலையில் வாடிகன் புனித பீட்டர் பேராலயத்தில் நடைபெற்ற 2020ஆம் ஆண்டு நிறைவு பிரார்த்தனையில் பங்கேற்கவில்லை. போப்பாண்டவர் பிரான்சிஸ் கடுமையான முதுகு வலியால் அவதிப்பட்டு வருகின்றார். இதேபோன்று புத்தாண்டு நள்ளிரவு பிரார்த்தனையிலும் அவரால் பங்கேற்க முடியாமல் போய்விட்டது. இந்த தகவலை அவருடைய செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். புத்தாண்டு பிரார்த்தனையில் பங்கேற்காவிடினும் இன்று மதியம் அவர் அப்போஸ்தலிக் அரண்மனை நூலகத்தில் தோன்றி புத்தாண்டு ஆசி வழங்குவார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய கூட்டமைப்புக்கான இங்கிலாந்து வர்த்தக ஒப்பந்தம் சட்டமானது. ஐரோப்பிய கூட்டமைப்புடனான இங்கிலாந்து வர்த்தக ஒப்பந்த மசோதாவுக்கு ராணி இரண்டாவது எலிசபெத் தனது ஒப்புதலை வழங்கிவிட்டதால் அது சட்டமாகியுள்ளது. ஐரோப்பிய கூட்டமைப்பிலிருந்து இங்கிலாந்து வெளியேறுவது 2016ஆம் ஆண்டு அங்கு நடந்த பொது வாக்கெடுப்பில் உறுதியானது. ஆனால் அது தொடர்பான நடைமுறைகளை செய்து முடிப்பதில் இழுபறி நிலவியது. கடைசியில் கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி ஐரோப்பிய கூட்டமைப்பிலிருந்து இங்கிலாந்து வெளியேறியது. ஆனாலும் ஐரோப்பிய கூட்டமைப்புடனான இங்கிலாந்தின் வர்த்தக ஒப்பந்தம் நிறைவேற்றுவதில் இழுபறி ஏற்பட்டது. இப்பொழுது அந்த ஒப்பந்தத்துக்கு இங்கிலாந்து நாடாளுமன்றம் தனது ஒப்புதலை அளித்துவிட்டது. இந்த மசோதாவுக்கு ராணி இரண்டாவது எலிசபெத் தனது ஒப்புதலை வழங்கிவிட்டதால் அது சட்டமாக்கியுள்ளது. மசோதாவை நிறைவேற்றியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பிரதமர் போரிஸ் ஜான்சன் தனது நன்றியை தெரிவித்துள்ளார்.
2020ஆம் ஆண்டின் போற்றப்படுகின்ற நபர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த ட்ரம்ப், மிச்சேல் ஒபாமா. 2020ஆம் ஆண்டு போற்றப்படுகின்ற நபர்களுக்கான பட்டியலில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், முன்னாள் அதிபர் ஒபாமாவின் மனைவி மிச்சேல் ஒபாமா ஆகியோர் முதலிடத்தை பிடித்துள்ளனர். 2020ஆம் ஆண்டின் போற்றப்படுகின்ற நபர்கள் தேர்வு செய்வதற்கான கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையில் தொலைபேசி வாயிலாக இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. இதில் 1018 பேர் கலந்து கொண்டனர். இதில் 2020ஆம் ஆண்டில் போற்றப்படுகின்ற நபர்களின் பட்டியலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 39% ஆதரவுடன் முதலிடம் பிடித்துள்ளார். 12 ஆண்டுகளாக இந்த பட்டியலில் முதலிடம் பிடித்திருக்கின்ற முன்னாள் அதிபர் ஒபாமாவை பின்னுக்கு தள்ளி ட்ரம்ப் முதலிடம் பிடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு அடுத்தபடியாக முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா 15% ஆதரவு பெற்றுள்ளார். 6% ஆதரவு பெற்ற ஜோ பைடன் மூன்றாம் இடம் பிடித்துள்ளார். இதேபோல பெண்களுக்கான பட்டியலில் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா மனைவி மிச்சேல் ஒபாமா 10% ஆதரவு பெற்று முதலிடம் பிடித்துள்ளார். தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக மிச்சேல் ஒபாமா முதலிடம் பிடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி இந்த உணவுப் பொருட்கள் கிடையாது. பிரெக்சிட் தொடர்பில் உணவகங்கள் விடுத்துள்ள எச்சரிக்கையால் பிரித்தானியர்கள் அதிர்ச்சி. பிரித்தானியா முழுவதும் பிரெக்சிட் காரணமாக இனி சில உணவுப் பொருட்கள் கிடைக்காது என்று மெக்டொனால்ட்ஸ் உணவகம் விடுத்துள்ள எச்சரிக்கையால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பிரித்தானியாவில் பல இடங்களில் அமைந்துள்ள மெக்டொனால்ட்ஸ் உணவகங்களில் ஒரு அறிவிப்பு ஒட்டப்பட்டுள்ளது. அதில் பிரெக்சிட்டை தொடர்ந்து உணவுப் பொருட்கள் சிலவற்றை பெறுவதில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளதால் சில உணவு வகைகள் இனி கிடைக்காது அல்லது சில உணவு வகைகளில் லேட்டோஸ் மற்றும் தக்காளி போன்ற பொருட்கள் இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நினைத்தது போலவே நடந்துவிட்டது. பிரெக்சிட்டால் காய்கறிகளுக்கு தட்டுப்பாடு என்று சமூக ஊடகங்கள் பிரெக்சிட் மீதான தங்களுடைய கோபத்தையும் உணவுப் பொருட்கள் கிடைக்காது என்பதால் ஏற்பட்ட ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். தனிமைப்படுத்தலிலிருந்து தப்பிய பிரித்தானியர்கள் தொடர்ந்தும் தேடும் சுவிஸ் நிர்வாகம். சுவிட்சர்லாந்தில் கொரோனா தனிமைப்படுத்தலிலிருந்து விடுபட்டதாக கருதப்படுகின்ற பிரித்தானியா மற்றும் தென்னாப்பிரிக்கா சுற்றுலா பயணிகளை அடையாளம் காணும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுவிட்சர்லாந்தின் வலாய்ஸ் மண்டலத்தில் அமைந்துள்ள பிரபலமான சுற்றுலா கிராமத்திலிருந்து இரவோடு இரவாக 200 பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் தாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்களிலிருந்து ரகசியமாக வெளியேறியுள்ளனர். சுவிஸ் நிர்வாகத்திடம் இவர்கள் சிக்கினால் கொரோனா கட்டுப்பாடுகளை மீறிய குற்றத்துக்காக 10,000 பிராங்க் வரை அபராதம் விதிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுவிஸ் நிர்வாகம் பிரித்தானியா மற்றும் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வருகின்ற விமானங்களுக்கு அனுமதி மறுத்தது.
உருமாற்றமடைந்த புதிய வீரியம் மிக்க கோவிட்-19 பாதிப்பு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டுமின்றி டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி முதல் அனைத்து பயணிகளும் சுவிஸில் வந்த நாளிலிருந்து 10 நாட்களுக்கு கட்டாய தனிமைப்படுத்தல் வேண்டும் என்ற உத்தரவினை சுவிஸ் அதிகாரிகள் வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் வலாய்ஸ் மண்டலத்தில் மட்டும் தற்பொழுது 86 பிரித்தானிய பயணிகளும் 13 தென்னாப்பிரிக்க பயணிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆனால் மேலும் 269 சுற்றுலா பயணிகள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை எனவும் அவர்கள் தேடும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் வலாய்ஸ் மண்டலத்தில் இருப்பது உறுதி. ஆனால் அவர்கள் எங்கே தங்கியிருக்கின்றார்கள் என்பது தொடர்பில் தகவல்கள் இல்லை என அதிகாரிகள் தரப்பு கருத்து வெளியிட்டிருக்கிறது. இதனிடையே பிரித்தானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய வீரியமிக்க கொரோனா வைரஸ் பாதிப்புகளுடன் சுவிட்சர்லாந்தில் 7 பேர் கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை